ஏய், என்னப்பா என்னப்பா வண்டி ஓட்டுற?
ஒண்ணும் இல்ல சார், ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க. இந்த ரோடு போட்டாங்கல்ல, டேமேஜ் அந்த ரோட சரி பண்றேன்னு போட்டாங்கல்ல, அந்த ரோட வந்து வேகத்தடை மாதிரி போடுங்க. பாருங்க, இந்த அடுத்த ரோடு வந்துருச்சு பாருங்க. இங்க பாருங்க, அடுத்த வேகத்தடை வந்துருச்சு பாருங்க. இங்க பாருங்க, என்ன டயர் கலந்த மாதிரி இருக்கு.
டயர் ஓடுது, டயர் ஓடுது, டயர் ஓடுது.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஒண்ணும் இல்ல, டயர் தான் இதாயிருச்சு, டயர் தான் கலந்துருச்சு. ஒன்றும் பயப்படாதீங்க, இது பண்ணாதீங்க.
இல்ல அடியா, என்னையா அப்படி பண்றாங்க?
சார் பயப்படாதீங்க, உங்களுக்கு வேற வண்டி அனுப்பி விடுறேன் சார், இது பண்ணாதீங்க சார்.
சரி,
ஒரு வண்டி வேற பிடிச்சி அனுப்பி விடுறேன். வண்டியில உட்காருங்க, வேற வண்டி. ஆஸ்பத்திரியில் விட்டு. குண்டும் குழியுமா உள்ள ஈசிஆர் சாலையை சரி பண்றேன்னு சொல்லி சரி பண்ணாங்க. அதுல வந்து வேகத்தடை மாதிரி கட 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 கடன்னு அடிக்கிற மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. இதனால வந்து சிறிய வாகனங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது, வீல் கலண்டு ஓடுது. இதே மாதிரி சில பொருட்கள், வாகனத்துல பொருட்கள் வந்து உடையுது, கலண்டு ஓடுது. இதனால ஏறி வர்ற பேசஞ்சரு பயணிகளுக்கு ரொம்ப விபத்து உள்ளாகுது, அடிபடுது. அதே போல வந்து ஸ்லோ, அந்த இடத்துக்குள்ள ஸ்லோ பண்ணி வந்தோம்னா பின்னாடி வர்ற வாகனம் வந்து மோதுற மாதிரி வர்றாங்க. ரைட் ஏறி போகலான்னு பார்த்தோம்னா அங்கிட்டு ஏதாச்சும் எய்த்து வண்டி வருது. அதனால ரொம்ப இடையூறா இருக்கு. இதனால பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் மிகவும் இடையூறாகவும் ரொம்ப சிரமமா இருக்கு. இதை வந்து உடனடியாக சரி செய்யப்படுவார்களா?